Hi guys, welcome to Sweet Chilli Samayal. நல்லா காரசாரமாக ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ணும், அதுவும் டீப் ஃப்ரை பண்ணாமல் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ணுன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக, அதுவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட்டில் இருக்கும். அதுவும் இது நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறதுல இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வானலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் காஷ்மீர் மிளகாய் இருந்துச்சுன்னா வந்துட்டு ஆறு மிளகா போட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக காரம் சாப்பிட்ணுன்னா எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு காஷ்மீர் மிளகாய் தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கலரும் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். உங்ககிட்ட இல்லைன்னா நார்மல் மிளகாவே போட்டுக்கலாம். இப்போ அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து வ வறுப்படுற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இது நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது நல்லா பேஸ்ட் பண்ணிக்கணும். இந்த வெங்காயம் மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சிக்கன் அளவு கூட பண்ணலாம். இதே அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா பேஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கனில் நம்ம தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்காக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை எலுமிச்சை பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்லேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு பேஸ்ட் வந்து தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வந்து திக்காக வேணும்னா திக்காக வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ அதே பேனில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருக்கும். இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம், ஏன்னா இருக்கிற எண்ணெயிலே வந்து நிறைய சிக்கன் வந்து வெந்து வந்துச்சுன்னா எண்ணெய் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா சூடான எண்ணெயில் இந்த மாதிரி போட்டுட்டு இதை அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது நம்ம க்ளோஸ் பண்ணால் தான் நல்லா அந்த அரோமாலாம் வந்துட்டு நல்லா நம்மளுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். அதனால் க்ளோஸ் பண்ணி தான் நம்ம வந்து நல்லா வேக வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி வந்து நம்ம ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டோம் அப்படின்னா எல்லா சைட்லையும் நல்லா மசாலா வேகும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மசாலா இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இந்த மசாலா மீதி இருக்கிற மசாலா இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மறுபடியும் இப்போ மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரமாக வேகணும்னு வேக வச்சிடாதீங்க, அப்புறம் அவ்வளோதான் தீஞ்சு போயிடும். இந்த அளவுக்கு வந்து நல்லா திக்கான கிரேவி கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் நல்லா ட்ரையாக சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நல்லா ட்ரையாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கன்னா அந்த மசாலாலாம் நல்லா வந்து ட்ரை ஆகி வரும். நம்மளுக்கு வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். அதுவும் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தொக்கு மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை தூவிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அதே டேஸ்ட் மாதிரியே இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Must try. நான் ஏற்கனவே நிறைய வாட்டி இதை ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் வந்துட்டு கம்மி பண்ணணும் அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை இன்னும் காரம் வந்து ஜாஸ்தியாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தூவி நீங்கள் இறக்கிட வேண்டியது தான். உங்களுக்கு ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வைக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வேறு ஒரு வித்தியாசமான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you.